தேசத்தை பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தா ஓடுவா, துதித்து துதித்து அவனை விரட்டுவே. துதி எடுத்தா சாத்தா ஓடுவா, துதித்து துதித்து அவனை விரட்டுவே. டேவிட் பாடினா சவுலுக்கு விடுதலை, டேவிட் பாடினா சவுலுக்கு விடுதலை. கலக்கம் நீங்கியது, ஆறுதல் வந்தது, கலக்கம் நீங்கியது, ஆறுதல் வந்தது. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி தேசத்தை பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி தேசத்தை பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தா ஓடுவா, துதித்து துதித்து அவனை விரட்டுவோம்.
விரட்டு விரட்டு
துதி எடுத்தா சாத்தா ஓடுவா, துதித்து துதித்து அவனை விரட்டுவோம்.
தீய ஆவிய விரட்டு விரட்டு சொல்லுங்க, விரட்டு தீ ஆவிய, புரட்டு பைபிள, விரட்டு தீ ஆவிய, புரட்டு பைபிள.
விரட்டு தீயாவிய, புரட்டு பைபிள, விரட்டு தீயாவிய, புரட்டு பைபிள்.
Thank you அப்பா. விரட்டுறதுக்கு வழி பாடல்.
ஆமென்.
ஆமென். அப்படியே முடிக்கிறேன். சிவகதரலரக டெம்போ வேண்டாம், அப்படியே காட்ஸ் மட்டும். மகதரலரக மகதலரகப்பா என் உதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீ.
விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர்.
Glory. ராஜாக்களாக
லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர்.
ராஜா
ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து
இப்ப கரங்களை உயர்த்தி ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அப்பா ஆராதிக்கிறோம். ஆராதனை, அற்புதம் நடப்ப.
நண்பர் இயேசுவுக்கே,
இயேசு என் ஆத்மா
நேசருக்கே,
என் அன்பர்
இயேசுவுக்கே,
பா பா
என் ஆத்ம நேசருக்கே.
எப்போதும் இருக்கிறவர், எப்போதும் இருப்பார்
இனிமேலும் வருகின்ற
எங்கள்
ராஜாவே, எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே.
குளோரி. கை உயர்த்தி உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. இதுதான் உண்மையான ஜெபம். உம் நாமம் வாழ்க,
அரசு
அரசு வருக, உம் சித்தம்
நிறைவேறுக.
மீண்டும் ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். உம் நாமம் வாழ்க, வருக,
அரசு உம் சித்தம் நிறைவே.
கடைசியா ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். உம் நாமம்
வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக.
இப்ப எல்லாரும் ஆராதனை செய்வோமா? ஆராதனை, குளோரி குளோரி, ஆராதனை ராஜா, ஆராதனை, ஆராதனை என் அன்பர் இயேசுவுக்கு,
என் ஆத்ம நேசருக்கே,
ஜீசஸ்
அன்பர் இயேசுவுக்கே, என் ஆத்ம நேசருக்கே.
பா, உமக்கு தாப்பா மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மாட்சிமை
உமக்கன்றோ,
மாட்சிமை
உமக்கன்றோ.
துதியும் புகழும் துதியும் புகழும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன். சொல்லுங்கோ, துதியும் புகழும்
ஸ்தோத்திரமும்
தூயவர் உமக்கு.
உமக்கன்றோ.
கடைசி ஆராதனை, ஆராதனை, ஆராதனை பா
ஆராதனை, ஆராதனை.
என் அன்பர். வா ராஜா, வா வா வா. அப்படியே கண்களை மூடி, கை தட்டாம கண்களை மூடிக்கங்க. Thank you அப்பா, thank you அப்பா. நீங்க வந்ததுக்காக ஸ்தோத்திரம், எங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் வந்திருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் வந்திருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், உன்னை ரட்சிப்பார், உன்னை காப்பாற்றுவார். உன் பேரில் அவர் சந்தோஷமாக களி கூறுகிறார். ஏசையா நன்றி அப்பா, இந்த அருமையான ஊழியத்துக்காய் நன்றி. அதை thank you அப்பா. இந்த மகனை அழைத்தீரே, இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்தீரே ஏசையா, கொடுத்தீரே, உம்முடைய கிருபையை கொடுத்தீரே. ஊழியம் செய்ய எத்தனையோ போராட்டங்கள், ஆனாலும் மனம் தளராமல் ஓடிக்கொண்டிருக்க எவ்வளவோ பொருளாதார தேவை, பணம் கொடுத்தீரே, கொடுத்து கொண்டு இருக்கிறீரே. Thank you அப்பா. அருமையான ஆலயத்தை கட்ட வைத்தீரே. இந்த பகுதிக்கெல்லாம் ஆசீர்வாதமா இந்த ததேவை வைத்திருக்கிறீரே. எங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். மகனுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் ஈடேறுவதாக. அவருடைய ஏக்கமெல்லாம் ஒரு எழுப்புதல், இந்த பகுதியெல்லாம் எழுப்புதல், குமரி மாவட்டத்தில் எழுப்புதல், தேசத்தில் எழுப்புதல்.
நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். செலினை ஆசீர்வதிக்கிறோம். ரெண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். ததையோடு கூட நிற்கிற விசுவாசிகள், ஊழியம் செய்கிறவர்களை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த சபை வளரும், வளரும். இடங்கொள்ளாதபடி ஜனங்கள் இந்த பகுதியிலிருந்து வருவார்களாக. வேறு சபைகளுக்கு போகாதவர்கள் இங்கு வருவார்களாக. ஏசையா, உங்க நாம மகிமை அடையட்டும். மனதார ஆசீர்வதிக்கிறோம். Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். வந்தபடியே போகல, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தோடு போகிறார்கள், சுகத்தோடு போகிறார்கள், பலத்தோடு போகிறார்கள். உம்முடைய லவ்வர்களாக, உம்மை நேசிக்கிற கூட்டமாக, உயிரை விட, உணவை விட, உறக்கத்தை விட உம்மை நேசிக்கிற கூட்டம், உம்மை நேசிக்கிற கூட்டம் சொல்லி நான் வாழ்த்துறேன். In Jesus name.
ரெண்டு நிமிஷம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஆகாரம் இருக்கும் இருக்கிறது. அதிகாலை ஸ்தோத்திர ஜெபம் இருக்கிறது. திங்கட்கிழமை அது ஏழு நாளும் ஊழியம் இருக்கிறது. அதாவது ஏழு நாளும் இந்த ஊழியம் இருக்கிறது. திங்கட்கிழமை காலை பத்து பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை தேசத்திற்காக ஜெபிக்கிற ஜெபம் இருக்கிறது. இரவு ஒன்பதுலேருந்து பத்து மணி வரை வாலிபர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை விடுதலை உபவாசம் சபையில் நடைபெறும். புதன்கிழமை காலை ஊழியங்களுக்காக, ஊழிய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் காலை பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி நடைபெறும். இரவு குடி குடிகாரர்களுக்காக, நோயாளிகளுக்காக ஜெபிக்கிற ஜெபம் எட்டுலேருந்து ஒன்பது மணி நடைபெறும். வியாழக்கிழமை காலையில் பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற ஜெபம் இருக்கிறது. வியாழக்கிழமை இரவு எட்டுல ஒன்பது மணி வரை பைபிள் ஸ்டடி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை குடும்ப ஆசீர்வாத ஜெபம் இருக்கிறது. சனிக்கிழமை பகல ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம் பதினொன்று பன்னெண்டு மணி வரை. இரவில் காத்திருப்பு ஜெபம். ஞாயிற்றுக்கிழமை இரண்டு ஆராதனை இருக்கிறது. காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை முதல் ஆராதனை, பத்திலிருந்து ஒரு மணி வரை இரண்டாவது ஆராதனை நடைபெறுகிறது. வேறு சபைகளுக்கு செல்லாத போகாத மாத்திரம்தான். மற்றவங்க உங்கள் சபையில் போய் ஆராதிங்க.
ஆ வரக்கூடாது. புதிதாக வந்து நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, கடற்கரையிலேருந்துலாம் வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் விரும்பினா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆராதிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபித்து முடித்துறோம். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆ முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். ஃபாதர் தொடர்ந்து மீட்டிங் இருக்கிறது. காலை நேற்று வெள்ள வியாழக்கிழமை மீட்டிங், வெள்ளிக்கிழமை மீட்டிங், சனிக்கிழமை இனிமேல் ஈவினிங் இருக்குது, நாளைக்கு இருக்கிறது. தயவுசெய்து நல்லா ப்ளஸ் பண்ணியிருக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். ஆசீர்வதித்திருக்கிறாரா? ஆமேன். அதனால் அப்பாவை தொந்தரவு செய்யாதீங்க, அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. நீங்கள் ஜெபிச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். தகப்பனாருக்கு நேரம் கர கரத்தை நீட்டுவோமா? எல்லாரும் நீட்டுங்க. ஆமேன். ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டு. ஆண்டவருக்கு நேரம் எல்லாம் நீட்டுங்க. நல்ல தகப்பனே, அப்பா ஆமை நன்றியோடு துதிக்கிறப்பா. அநேக கோடிகளுக்கு ஆசீர்வாதம் வைத்திருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஆசீர்வாதம் வைத்தீங்க. அப்பாவுடைய பாட்டு ஆண்டவர் என்னை வாழ வச்சது. ஆண்டவர் இன்னும் வாழ வைத்து கொண்டிருக்குதப்பா. அப்பாவை நான் பார்ப்பேனான்னு என்ன நினைத்தேன், ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்கப்பா. எவ்வளோ நல்ல ஆண்டவர் ஆண்டவரே. அப்பா மூலமாக இன்னும் அநேக பாடல்கள் உருவாக வேண்டும் ஆண்டவரே. எத்தனையோ பாடல்கள் இந்த இடத்துல தேசத்தில் எழும்பி வந்தாலும் தகப்பனுடைய பாடல்கள் ஒவ்வொரு இருதயங்களையும் உள்ளங்களையும் உடைக்கிறது. இன்னைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறத கண்கூடாக தேசம் முழுவதும் பார்க்கறதை விட நான் பார்க்கிறேன், என் குடும்பம் பார்க்கறது, என் பிள்ளைகள் பார்க்கறாங்க, என் சபையார் பார்க்கறாங்க, தேசம் பார்க்கறது. ஆண்டவரே, இன்றைக்கு வந்திருக்கிற நீங்க எல்லாரும் பார்க்குறீங்க. ஆண்டவரே, இன்னும் வல்லமைப்படுத்துங்க தகப்பனார, அதிகாரப்படுத்துங்க. அநேக ஆயிரங்களுக்கு, கோடிகளுக்கு ஆண்டவரே, லட்சங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதம் மாற்றுங்கப்பா. ஆயுசு நாட்கள் பூர்ணப்பட்டிருக்கும் சொன்னீங்க ஆண்டவரே. இன்னும் புதிய பலத்தோடு தெம்போடு கூட ஆண்டவரே ஓடி ஊழியங்கள் செய்வதற்கு ஆண்டவரே தகப்பனாரை பயன்படுத்தப்படுற கிருபைகளுக்காக நாங்கள் சோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் சபையாராய் உடன் ஊழியர்களாக வந்திருக்க ஒவ்வொருவர்களாக நாங்கள் மனமாற இதயத்திலிருந்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாத கரம் ஆண்டவரே, மகிமையின் மேகம் தகப்பனாரையும் கூட இருந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் செபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அன்பினைக்கமும் இந்த நாள் உபவாசத்தில் கலந்து கொண்ட உங்களோடு கூட இன்றும் என்றும் சதாகாலம் தங்கியிருப்பாராக. ஆமென். அல்லேலூயா. சொல்றமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. வாகன வசதி இருக்கிறது. உங்களுக்கு ஒருவேளை போகிறது கஷ்டமா இருக்கு, நம்முடைய சபை வாகனம் இருக்கிறது. நீங்கள் அங்கே.